இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. சக்கேயுடைய இல்லத்திற்கு மீட்பு கிடைத்தது எப்படி? பிரியமான சகோதர சகோதரிகளே, எபிரஸ் என்ற நாட்டை ஆண்டு வந்த பிரரஸ் மன்னன் ஒரு முறை அவருடைய நண்பர் சினேசிடம் கூறினாராம், நான் ரோமுக்கு படையெடுத்துச் செல்கிறேன். ரோமை வென்ற பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடான சிசிலியை நான் வென்றெடுப்பேன். சிசிலிக்கு பிறகு ஆப்பிரிக்க கண்டத்திற்கு செல்வேன். ஆப்பிரிக்க நாடுகளையும் நான் அடிமைப்படுத்துவேன். இவ்வாறாக அவருடைய நண்பரிடம் அடுக்கிக் கொண்டே போனாராம். அதற்கு பிறகு என்ன செய்ய போகிறாய் என்று சினேஸ் கேட்க பிரரஸ் கூறினாராம், அதற்கு பிறகு நான் அமைதியாக இருந்து நான் சந்தோஷத்தோடு ஆட்சி செலுத்துவேன் என் நாட்டை என்று கூறினாராம். அதற்கு இப்போது என்ன தடையாக இருக்கின்றது? இவ்வளவு நாடுகளையும் வென்ற பிறகுதான் நீ மகிழ்ச்சியாக இருக்க போகிறாயா? இவ்வளவு நாடுகளை வென்ற பிறகுதான் அந்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்குமா என்று கேட்டாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தையே தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழப்பதால் என்ன பயன்? இன்றைய நாளினுடைய நற்செய்தியில சக்கேயு வரி தண்டுபவருக்கு அதிகாரியாக இருக்கின்றார். அவர் குள்ளமாக இருக்கின்றார். ஆனால் அவருடைய தேடல் மிகப்பெரிய தேடல். கூட்டத்தில் இயேசு ஆண்டவரை பார்க்க முடியாது என்பதற்காக ஒரு காட்டு அத்திமரத்தில் ஏறி அங்கிருந்து ஆண்டவருடைய தரிசனத்தை பெறுகிறார். அந்த தேடல், அந்த ஆவல் எங்கிருந்து வந்தது? ஏதோ ஒரு உந்து சக்தி. சக்கேயு யார் என்று அவரை உணர்ந்து கொண்டார். ஆகையால் ஆண்டவர் என்ன கூறுகிறார்? சக்கேயுவே இறங்கி வா, என்று நான் உன் வீட்டில் விருந்துண்ண வேண்டும், நீ இறங்கி வா. ஒரு வார்த்தை தான். இறங்கி வந்தவர் பயங்கரமான இரக்கத்தோடு அவர் ஆண்டவருக்கு பணிந்து நடக்கின்றார். என்னுடைய சொத்தில் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். யார் மேலாவது நான் அவதூறாக பொய்யாக ஏதாவது சுமத்திருந்தால், பெற்றிருந்தால், அபகரித்திருந்தால் 4 மடங்கு நான் திருப்பி கொடுக்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை விவிலியத்தில் நாம் ஒருபோதும் பார்க்க முடியாது. ஏனென்றால் அவ்வளோ பெரிய பணக்காரர் செல்வந்தர் சக்கேயு ஆண்டவர் வந்த காரணத்தால், ஆண்டவரை தேடி அலைந்ததால் அவருக்கு பணம்தான், பதவிதான் என்னை உயர்த்தும், என்னை ஒரு நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்லும், அவை இருந்தால் போதும் என்ற மனநிலையோடு வாழ்ந்த சக்கேயு ஒரு செகண்ட்ல மனம் மாறுகிறார். இப்படியெல்லாம் இருந்தது காரணத்தினால் இன்று இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று ஆண்டவர் கூறுகிறார். இன்று நாம் ஒவ்வொருவரும் வாழக்கூடிய இல்லத்திற்கு மீட்பு கிடைக்க வேண்டும், ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும், இன்னும் நாம் செழிப்போடு வாழ வேண்டும், நினைத்த காரியங்கள் கைகூட வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் பேர குழந்தைகள் இன்னும் எளிதாக வாழ வேண்டும், நல்ல உடல்நலத்தோடு வாழ வேண்டும், இன்னும் அறிவோடு வாழ வேண்டும் என்றால் நாம் கீழே இறங்கி வர வேண்டும். நாம் சக்கேயுவை போல பெரிய செல்வந்தர்களாக பணக்காரர்களாக அல்ல, மாறாக நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழ, அல்லது ஒருபோதும் பொய் குற்றமோ அல்லது சக்கேயுவை போல நாம் வாழவில்லை என்றாலும் நமக்குள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன வருத்தங்கள், சின்ன சின்ன ஏமாற்றங்கள், சின்ன சின்ன மனக்கசப்புகள் அத்தனையிலும் இருந்து நாம் இறங்கி வர வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஈகோ, நான் நான் என்ற அந்த நான் என்பது அழிய வேண்டும். நாம் என்று நாம் என்று இரண்டு உதடுகள் ஒட்டக்கூடிய மக்களாய் வாழ வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, பெரிய மனமாற்றத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் இவ்வளவு பெரிய மனமாற்றம் சக்கேயுவிடமிருந்து வரும் என்று ஆண்டவருக்கு தெரியுமா? நினைத்து பார்ப்போம். ஆண்டவருடைய இல்லத்திற்கு வர வேண்டும் என்றால் நாமும் நிறைய விஷயங்களை, நிறைய பிடிவாதத்தை, நிறைய காரியங்களை, நிறைய துர்மார்க்கான அல்லது நிறைய தீய சக்திகளை அல்லது நிறைய தீய எண்ணங்களை, நிறைய நாட்டங்களிலிருந்து நாம் இறங்கி வர வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும், மனம் மாற வேண்டும். அப்போதுதான் முழுமையான விடுதலை நமக்கு கிடைக்கும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சோலே, இன்று சக்கேயுவை போல நாமும் ஆண்டவரை வீட்டுக்கு வரவேற்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, சக்கேயு பணமும் பதவியும் உயரத்துக்கு அழைத்து சென்றது என்று நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் உடல் அளவில் குட்டையாக இருந்தார், பாவியாக இருந்தார். மக்கள் மதிக்காத ஒரு நிலையில் கூட இருந்திருக்கலாம். ஏனால் அவர் வரி தண்டோருடைய தலைவர். பலதரப்பட்ட அபகரித்த சொத்துக்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க தயாரான அந்த சக்கேயுவை போல நாங்களும் பிறருடைய சொத்துக்கோ, பிறருடைய உடைமைக்கோ, பிறருடைய பணத்திற்கோ, பிறருடைய நகைக்கோ ஆசைப்படாத, அல்லது ஒருவேளை அபகரித்திருந்தாலும் அதை திருப்பி தரக்கூடிய அந்த மனநிலையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக சக்கேயுவை போல நாங்களும் கீழே இறங்கி வர வேண்டும். அன்றாட வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் நிறைய இன்னும் விட்டு கொடுக்கணும், மனமாறணும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாய் கொடுத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.